விமானங்களில் உலக அளவில் பிரபலமான பிராண்டு Rafale விமானங்களாகும். பிரான்ஸ் நாட்டின் டசால்ட் நிறுவனம் இதனை தயாரிக்கிறது. இதன் தயாரிப்பில் போர் விமானங்களும் சிவில் விமானங்களும் வருகின்றன. india உள்பட பல்வேறு நாடுகள் Rafale போர் விமானங்களை வாங்கியிருக்கிறது. இந்நிலையில் சுமார் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான நூற்றி பதினான்கு புதிய Rafale போர் விமானங்களை வாங்கும் திட்ட அறிக்கையை இந்திய விமானப்படை மத்திய அரசிடம் சமர்ப்பித்தது. இதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்தால் பிரான்ஸ் நாட்டின் டசால்ட் நிறுவனத்துடன் இந்திய நிறுவனங்கள் இணைந்து உள்நாட்டில் தயாரிக்க திட்டம் என தகவல் வெளியாகியுள்ளது. india உலக அளவில் பொருளாதார புரட்சி செய்து வருகிறது. உலக வல்லரசு நாடுகளை விட வேகமாக வளரும் பொருளாதார நிலையினை பெற்றிருக்கிறது. இன்னொரு புறம் விஞ்ஞானம், வான்வெளி, உள்நாட்டு உற்பத்தி என அனைத்திலும் வளர்கின்றன. அதோடு ராணுவமும் இந்திய முப்படைகளும் அதிவேகத்தில் புது வடிவம் பெற்று உலகின் முன்னணி வல்லரசாக நாட்டை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி. தற்போது இந்தியாவின் பழைய மிக் விமானங்களை நீக்கப்பட்ட பிறகு இந்திய விமானப்படையில் மீதம் இருக்கும் இருபத்தி ஒன்பது படைப்பிரிவுகள் போதுமானது அல்ல. பாகிஸ்தான், சீனாவை ஒரு சேர சமாளிக்க நாற்பத்தி இரண்டு படைப்பிரிவுகள் தேவை. அதற்காகவே மோடி அரசு மின்னல் வேகத்தில் நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. ரஷ்யா, அமெரிக்கா ஆகியோரிடம் தஞ்சம் புகாமல் பிரான்ஸ் பக்கம்தான் இந்த முறை india சென்றிருக்கிறது. பிரான்சின் டசால்ட் நிறுவனம் தயாரிக்கும் Rafale விமானங்கள் ஏற்கனவே india வந்துவிட்டன. ஆனால் முப்பத்து ஆறு விமானங்கள் போதாது. முழு தேவையை பூர்த்தி செய்ய நூற்றி ஐம்பது Rafale விமானங்கள் தேவை என்பதால் Rafale விமானங்களை இந்தியாவிலேயே தயாரிக்க பிரான்ஸ் முன்வந்திருக்கிறது. இனி ஹைதராபாத் நகரமே Rafale உற்பத்தியின் அடையாளமாக மாறவிருக்கிறது. இந்திய தனியார் நிறுவனங்கள் பிரான்சுடன் இணைந்து உற்பத்தியை மின்னல் வேகத்தில் தொடங்கியுள்ளன. இது வெறும் விமான திட்டமல்ல, இந்தியாவின் வான்வழி பாதுகாப்பில் புரட்சியை எழுதும் திட்டமாகும். இதோடு கடற்படை வளர்ச்சியும் அதே வேகத்தில் நடைபெறுகிறது. ஆண்டுக்கு மூன்று அல்லது நான்கு கப்பல்கள் தயாரிக்கும் திட்டம் முன்னேறி வருகிறது. மூன்றாவது விமானம் தாங்கி கப்பல் தயாரிப்பும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் உச்சமாக அறிவிக்கப்பட்டுள்ளது கிரேட் நிக்கோபார் திட்டம். உலகின் முக்கிய கடல் பாதைகளில் ஒன்றான அந்தமான் நிக்கோபார் வழித்தடத்தை வர்த்தகமும் ராணுவமும் இணைந்த பிரம்மாண்ட மையமாக மாற்ற அரசு முடிவு செய்திருக்கிறது. சிங்கப்பூர், துபாய் போல வணிக வளர்ச்சி மையமாகவும் அதே சமயம் சீனாவை கட்டுப்படுத்தும் காவல் நிலையமாகவும் இந்த பகுதி வளர்க்கப்படும். இந்தியாவின் முகத்தையே மாற்றும் புரட்சிகர வேலைப்பாடுகள் நடக்கின்றன. பொருளாதாரமும் பாதுகாப்பும் இரு கைகளாக வேலை செய்கின்றன. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காலத்தில் மூன்று படை தளபதிகளின் மாநாடு தொடங்கியிருக்கிறது. பிரதமர் மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், பாதுகாப்பு படை தளபதி அனில் சௌஹான் ஆகியோர் பங்கேற்கின்றனர். இந்த மாநாடு மிக முக்கியமானது என்பதால் உலக கவனம் முழுவதும் இதில் உள்ளது.